iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோழனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் சித்தர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் சின்ன குழந்தைங்களை அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா காக்கா வலிப்பு.
ஆமாம்.
இது ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு 2 முறை வருது, 3 முறை வருது. ஒரு சில நாளுக்கு வாரத்துக்கு 4 முறை 5 முறை வருதுன்றாங்க.
ம்.
ஒரு சிலர் மாசுக்கு 4 முறை 5 முறை வந்துடுதுன்றாங்க. ஒரு சிலர் ஸ்கூலுக்கு போகும்போது காக்கா வலிப்பு வந்து தவறி விழுந்துடுறான், அடியெல்லாம் பட்டுருது, எப்படி அடிப்படுதுன்னே தெரியல, அங்கங்கே அடிபட்டுருது, ரத்தம் வந்துடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. இது சிறு வயதினரை மிகவும் நிறைய தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. சிறு வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஒரு வாலிப பிள்ளைகளை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கும் இது மாதிரி ஃபிக்ஸ் வந்துடுது. எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சே இருந்தாங்க, திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சு, விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தா கீழே விழுந்து கையெல்லாம் அடிபட்டுருச்சு, உடஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லி நான் நிறைய கேள்விப்படுறேன்.
ஆமாமா. நிறையா.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸ் வந்து வடை சுட்டே இருந்தாங்க, ஃபிக்ஸ் வந்து ஆயிலெல்லாம் மேலே ஊற்றிக்கிச்சு, கச்ச கச்ச கச்சன்னு வெந்துருச்சு, பொங்கிருச்சு அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு ரண கொடூரம் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குங்கய்யா? நீங்க என்ன மாதிரியான மருத்துவ முறைகளை கொடுத்துருக்கீங்க? எவ்வளவு பேர் குணமாக்கிருக்கீங்க?
இது நிறைய மருத்துவங்கள் சித்த மருத்துவரில் எல்லா சித்தர்களுமே இதுக்கு மருந்து சொல்லியிருக்காங்கய்யா. நமக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் வந்து ஒரு 5 வகையான மூலிகை சாறு, 200 200 மில்லி எல்லா மூலிகை சாறுன்னா 1 லிட்டர் வேப்பெண்ணெய், இதில் இதை ஊற்றி மண் சட்டியில் வச்சு தான் சிறுதியாக வச்சு காய்ச்சணும்.
5 வகையான மூலிகை சாறு காய்ச்சணும்.
சிறுதியாக வச்சு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து ஒரு சொட்டுலேருந்து 2 சொட்டு 3 சொட்டு, 3 சொட்டுக்கு மேலே டோஸே கிடையாது. கொடுத்தா இந்த காக்கை வலிப்பு வந்து நிரந்தரமாக தீருது, நிரந்தரமாக தீர்ந்துருது, திரும்ப வர்றதில்லை.
ஓ, நிரந்தரமா தீருது. ஓகே ஓகே. இது மாதிரி கொடுத்த அனுபவங்களை எதனா பகிர முடியுமா ஐயா?
இப்போ நம்ம 2 பேரை வந்து அடுத்த ஷூட்டிங்கில் வந்து வர சொல்லி பேசவே சொல்லுவோம்.
பேசவே சொல்லிடலாம். அற்புதம் அற்புதம், அட்டகாசம் ஐயா.
ஒன்று வந்து எனக்கு என்னுடைய முதல்ல இங்கே ப்ராடக்ட் நான் ஆரம்பிக்கிறப்ப ஃபுட் கிரேடில் ஒரு சர்டிஃபிகேட் எனக்கு ஒரு ஆஃபீஸர் கொடுத்தாரு. அவரோட தங்கச்சி பையன், அந்த பையன் சென்னை ஐடியில் வேலை பார்த்தவன்.
ம்
அவனுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஆஃபீஸில் இருந்தே அனுப்பிச்சி விட்டாங்க. எங்கள் வீட்டில் தான் இருந்தான். அப்புறம் அவர் என்கிட்ட கேட்டார், கொடுத்துர்லாம் அப்படின்னு. அவங்க தங்கச்சி மாப்பிள்ளையை வர சொன்னார். வந்து பேசி 100 மில்லி மட்டும் இந்த எவர் கிரீன் ஆயில் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போய் டெய்லி 3 சொட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. கொடுக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு 15 நாள் ஆங்கில மாத்திரையை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இதை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கொடுத்துக்கிட்டே இருக்கவும் 2-3 மாதத்துக்கு வலிப்பே கம்ப்ளீட்டாக வரல.
ம்
வரலன்னு என்கிட்ட கேட்டாங்க, பையனை வேலைக்கு அனுப்பலாம், தாராளமாக அனுப்புங்க அப்படின்னு.
ம்
அப்புறம் ஒரு 6 மாதத்துக்குள்ளே வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. வேலைக்கு அனுப்பிச்சு ஒரு 1 இயரில் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கலாமா, இது வரைக்கும் 1.5 வருஷமாக இந்த மாதிரி கண்டினியூவாக 1.5 வருஷமாக இப்போதைக்கு அவனுக்கு ஃபிக்ஸ் வராமல் இல்லை.
வராதுல்ல.
என்ன மருந்து சாப்பிட்டாலும் 3 மாதத்துக்கு ஒருக்கையோ 2 மாதத்துக்கு ஒருக்கையோ எப்பயோ ஒருக்கு வந்துடும் அப்படின்னாங்க. கேரண்டியாக இனிமேல் வராது அப்படின்னு.
அப்புறம் நான் வந்து 2-3 மாதம்தான் சொட்டு சாப்பிட சொன்னேன். 1.5 வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க வேலை பார்க்கவும். அப்புறம் திரும்ப பொண்ணு பார்த்தாங்க, கல்யாணம் முடித்தாங்க. கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் மட்டும் சாப்பிட்டுட்டு கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, நல்லா இருக்கான்.
குழந்தைய பிறந்துருச்சு.
அவன் சென்னையில் இருக்கான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அந்த பையனோட அப்பாவே பேட்டி தர்றேன்னு இருக்காரு.
சூப்பருங்க. நெக்ஸ்ட் டைம் எடுத்துருவோம்.
எடுத்துருவான், அவரை வர சொல்கிறேன் நான்.
இங்கே இன்னொரு பேரை பேசும்போது யாரோ ஒரு இடத்துல போகும்போது 3 பசங்க ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது எப்படிங்க?
ஆமாம், அது வந்து திருக்கருக்குன்றத்தில் வந்து ஒரு 4 பேர் MBBS doctor, third year பசங்களும் என்னமோ டூர் போன இடத்துல படிச்சுக்கிட்டு இருந்த பசங்க டூர் போன இடத்துல கார் ஆக்சிடெண்ட்டில் 3 பேர் ஸ்பாட் அவுட்.
ம். படித்த பசங்க. அடாடாடா. சரி சரி சரி.
ஒரே ஒரு பையன் மட்டும் இந்த ஒரு படத்தில் நாகார்ஜுனா தலையை மட்டும் அசைப்பார், உடம்பு அசையாது.
தலை மட்டும் அசைவார், ஏங்காது. ஆ.
அந்த மாதிரி இருந்த பையன், அவனுக்கு வந்து நமக்கு நேரடியாக அந்த பையன் பழக்கம் இல்லை. என்னுடைய குருநாதர் ஒருத்தர் கோயம்புத்தூர், அவர் தான் இதுக்கு எவர் கிரீன்னு பேரே வச்சாரு.
ம் ம்.
அவர் வாங்கி அவர் திருக்கருக்குன்றத்தில் அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஹோமியோ டாக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஹோமியோ டாக்டர் நான் இவருக்கு இலவசமாக அனுப்பிச்சேன், அவரும் ட்ரையல் பார்ப்போம் அப்படிங்கிறக்கா அவரும் இலவசமாக தான் அனுப்பிச்சார். அந்த ஹோமியோ டாக்டர் பேஷண்ட்டு கொடுக்கும்போது ஒரு பெருந்தொகையை வாங்கிட்டு கொடுத்துட்டு
ஓஹோ. ஆ.
சொல்லியிருக்காரு, பையன் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுற மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்புறம் ஒரு 1.5 மாதம் கழித்து பிறண்டெல்லாம் படுக்கிறான், அசையாமல் இருந்த பையன் உடம்பு வலிக்குது, இங்கிட்டு பெரட்டி போடுங்க அங்கிட்டு பெரட்டி போடுங்கன்னு யாரையா கூப்பிட்டு சொன்னவன் அவனே அசைய ஆரம்பிச்சிட்டான். கை காலெலாம் அசையுதுங்கிறாங்க, எந்திரிச்சு உட்காருவான் போல தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோடனே அவங்க ரெண்டாவது தடவை என்ன கேட்கும்போது ரிசல்ட்டை ஓரளவு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ நல்லா இருக்கா, அப்போ நல்லா இருக்கான்னு கேட்டோம். ரெண்டாவது தடவை அவங்க ஆயில் கேட்குறப்ப இவர் என்கிட்ட கேட்டார், நான் உடனே அனுப்பிச்சிட்டேன். அவர் ஆயிலை அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு இனிமேலாவது ஒரு ஃபீஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னோடனே அவங்க வந்து அந்த ரிசல்ட் அதுக்கப்புறம் கண்டினியூவாக சொல்லவும் இல்லை, இவர் ஃபோன் போட்டால் அதை ஒழுங்காக அட்டன் பண்ணுறது இல்லை, இப்படிமா செஞ்சுருக்காங்க. மேக்சிமம் அந்த பையன்லாம் சரியாயிருப்பான்.
ஓஹோ.
அதே மாதிரி நம்ம பிளாட்டுக்குள்ளே ஒரு சின்ன கொஞ்சம் வயசு பையன், ஒரு 6 வயசு இருக்கும், ஒரு நாளைக்கு 20 தடவை கிட்ட ஃபிக்ஸ் வரும்.
ம். 20 முறை.
ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு.
வா, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
அந்த பையனுக்கு கொடுத்தோம். இப்போ அந்த பையனுக்கு கம்ப்ளீட்டாக நின்றுச்சு.
நின்றுச்சு. சூப்பருங்க.
அவங்க அப்பாவையும் அந்த பையனையும் வச்சு கூட ஒரு வீடியோ போடுவாங்க. நம்ம கூப்பிட்டா கண்டிப்பாக வருவாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா. இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்கீங்க. கண்டிப்பாக நேரில் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது ஐயா சொன்ன மாதிரி இந்த மருந்துகள் மாற்றும் போது எங்கேருந்து வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க, யார்கிட்ட வாங்குறீங்க, ஒரு தகவலாக தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
ஆமாம்.
ஏன்னா ஏதோ ஒரு உயிர் எந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களால் காப்பாற்றப்படும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். அதே மாதிரி பிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க சுயநலம் இல்லாத கீழே விழுந்துடுறாங்க, அடிபட்டுருது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சுக்கிறாங்க, கீழே விழுந்துருது, ஃபேன் மேலே விழுந்துருது, வெட்டு காயம் பட்டுருது, அடிப்படுறது கூட தெரியல. ஒரு சில நேரத்தில் ஒரு நான் கேள்விப்பட்டது, ஒரு அம்மா வடை சுட்டுனே இருந்தாங்களாம், ஃபிக்ஸ் வந்துருச்சு. உடனே அந்த வடை சட்டில் இருக்கிற அந்த வடையோடு அந்த ஆயில் போட்டு இது ஃபுல்லாகவே பொங்கிருச்சு. அந்த என்ன சொல்றது, அடிப்பட்ட அந்த காயத்தோடு வந்தாங்க, புண்ணோடு வந்தாங்க. இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் ஆமாம், பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே ஓடி விளையாட்டுக்கும் போது அப்படியே விழுந்துடும் கீழே.
வெந்து போயிடும், வெந்து போயிடும்.
இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கொடுமையான பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எவர்கிரீன் அப்படின்ற இந்த ஆயில் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யன்றது போது பிரமிக்க வைக்க வேண்டியது, இன்னொன்று ஏற்றுக்க கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு குழந்தை இல்லை யாரோ ஒரு பெரியவர் இல்லை வேற ஒரு அம்மா உங்களால் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவாங்கன்ற போது உங்களுடைய வடிவில் அவங்க கண்டிப்பாக கடவுளை பார்ப்பாங்க. அந்த ஒரு உதவியை நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.